வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் TIN இலக்கம் கட்டாயம். இலங்கையை வந்தடைந்த ஜப்பானிய போர்க்கப்பல்கள். படலந்தை பின்னணியில் ரணிலின் மறைக்கப்பட்ட முகம் அம்பலப்படுத்தும் அனுர தரப்பு. செவ்வந்தி பதுங்கியிருப்பதாக ஹோட்டல் ஒன்றை சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜூலையில் உயரும் பேருந்து கட்டணம். 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச தேவையில்லை, மஹிந்த தரப்பு வலியுறுத்தல். ஓரணியில் திகழும் சிங்கள தலைமைகள், துண்டு துண்டாக பிளவுபட்டுள்ள தமிழர்கள், ஸ்ரீதரன் வேதனை. இலங்கையில் பிரதமர் பதவியில் மாற்றமா? அனுர அரசாங்கத்தின் முக்கிய பதிலுக்காக காத்திருக்கும் நாட்டு மக்கள். அரசியல்வாதிகள் மத ரீதியாக வன்முறையை ஏற்படுத்த முயற்சி, சிவதர்ஷன் கோரிக்கை. 2.5 வயது சிறுமியின் அசாத்திய திறன் சாதனை புத்தகத்தில் பதிவதற்கு பெற்றோர் முயற்சி. இந்திய இலங்கை மீனவர்களின் பிரச்சினைக்கு நல்ல தீர்வு, அன்னலிங்கம் மன்னராசா. அடக்குமுறைக்கு எதிராக ஆவேச பேச்சு தம்பி தம்பிராசா.
தொடர்வன விரிவான செய்திகள். மோட்டார் வாகனங்கள் தொடர்பில் வழங்கப்படும் அனைத்து சேவைகளுக்கும் TIN இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி மோட்டார் போக்குவரத்து துறையால் மேற்கொள்ளப்படும் மோட்டார் வாகனங்கள் தொடர்பான அனைத்து சேவைகளுக்கும் 2025 ஏப்ரல் 15 முதல் TIN எண்ணை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானிய கடல்சார் தற்பாதுகாப்பு படை கப்பல்களான புங்கோ மற்றும் எராஜிமா ஆகிய நல்லெண்ண பயணமாக கொழும்பு துறைமுகத்தை நேற்று வந்தடைந்தன. இலங்கை கடற்படையினர் கப்பலை கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றுள்ளனர்.
141 மீட்டர் நீளமுள்ள யாஸ்ட் ஃபுங்கோ என்ற கப்பல் கன்னிவெடி அகற்றும் கப்பலாகும். இந்த கப்பலில் 125 பேர் கொண்ட குழுவினர் பணியாற்றுகின்றனர். 65 மீட்டர் நீளமுள்ள கன்னிவெடி அகற்றும் கப்பலான எராஜிமா 54 பேர் கொண்ட குழுவினருடன் செயல்படுகின்றது. இந்த கப்பல்கள் இரண்டும் கொழும்பில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் போது அவற்றின் பணியாளர்கள் கொழும்பு நகரத்திற்குள் உள்ள ஒரு சில சுற்றுலா தலங்களுக்கு பயணம் செய்வார். இந்த நிலையில் கப்பல்கள் இரண்டும் ஏப்ரல் 4ஆம் தேதி அன்று கொழும்பிலிருந்து புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களின் அனுசரணையின் ஊடாகத்தான் பட்டலந்த வதை முகாம் உருவாக்கப்பட்டிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட போரதீவு பற்று பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தான் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. எங்களோட ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது இந்த தேர்தலை நடத்த முடியாது என கூறி இந்த தேர்தலை தள்ளி போட்டிருந்தார். நிதி தொடர்பான குறைபாடுகள் இருப்பதாக நாங்கள் இன்று முதலாவது கன்னி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்ததன் பின்னர் அந்த வரவு செலவு திட்டத்தினூடாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்று வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு தேர்தலுக்கான தினம் குறிக்கப்பட்டிருக்கின்றது மே மாதம் 6ஆம் தேதி என்ற அடிப்படையில். இந்த தேர்தலில் பெரும்வாரியான வாக்குகளை திசை காட்டி பெற்றுக்கொள்ளும் காரணம் இன்று ஜனாதிபதியாக இருக்கட்டும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாக இருக்கட்டும், எமது அரசாங்கத்தின் மீதும் ஜனாதிபதியின் மீதும் மக்கள் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே புரையோடி போயிருந்த அரசியல் கலாச்சாரத்தை இன்றை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். குற்றவாளிகள் இன்று தண்டனைகளை பெற்று வர அதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் மேற்கொண்டு இருக்கின்றோம். அரசியல் பழிவாங்கலை கடந்து சுயாதீனமாக சரியான சட்டவாக்கத்தினூடாக அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆகவே மக்கள் மீது அதிகரித்த நம்பிக்கை தேசிய மக்கள் சக்தியில் மீண்டும் மீண்டும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனூடாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட தேசிய மக்கள் சக்தி பெரும்பாரியான சபைகளை கைப்பற்றி எங்கள் வெற்றியினை நாங்கள் கொண்டாட காத்திருக்கின்றோம். பட்டலந்த வதை முகாம் கடந்த காலங்களில் இலங்கை அரசியல் வரலாற்றிலும் சரி, இலங்கையில் ஒரு கரை படிந்த ஒரு நாட்களாகத்தான் அதை கருத முடியும். அந்த காலப்பகுதியில் இந்த நாட்டை நிர்வகிக்கின்ற ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களின் அனுசரணையினூடாகத்தான் இந்த வத்தலந்தை வதை முகாம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதனூடாக பல இளைஞர் யுவதிகள் அவர்களின் வாழ்வியல் இல்லாமாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அவர்களின் மனித உரிமைகள் மீறப்பட்டிருந்தது. அது தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனாலும் சரியான முறையில் அதன் அடுத்த கட்டத்துக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளாமல் கடந்த கால அரசாங்கங்கள் தட்டி கழித்திருந்தது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி என்ற பெண் நீண்ட நாட்களாக தலைமறைவாகியுள்ள நிலையில் அனுராதபுரம் நகரில் உள்ள விடுதியில் தங்கியிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது.
விரைந்து செயற்பட்ட போலீசார் அவரை கைது செய்யும் நோக்கில் நடத்திய சோதனையில் அவரை போலவே தோற்றமளிக்கும் பெண் மற்றும் முன்னாள் ராணுவ மேஜர் ஆகியோர் 3.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐஸ் குஷ் மற்றும் கேரள கஞ்சா மற்றும் 2 சொகுசு கார்களுடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர் குருநாகல் உடவல வீதியைச் சேர்ந்த 53 வயதுடைய முன்னாள் ராணுவ மேஜர் மற்றும் 33 வயதுடைய பெண் ஆகியோர் என தெரிய வந்துள்ளது. அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி நுவான் விக்ரமசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த சோதனையை மேற்கொண்டுள்ளது. இந்த சோதனையில் உதவுவதற்காக போலீஸ் மோப்ப நாய் பிரிவும் ஈடுபடுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான முன்னாள் மேஜரும் செவ்வந்தி பெயரை கொண்ட பெண்ணும் தகாத உறவை பேணி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டமை தெரிய வந்துள்ளது.
முன்னாள் மேஜர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் அனுராதபுரத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்படவுள்ளனர்.
ஜூன் ஜூலை மாதங்களில் குறிப்பிடத்தக்க அளவில் பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்படும் என இலங்கை தனியார் பேருந்துகள் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார்.
எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. தற்போது எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டிருப்பினும் ஜூன் ஜூலை மாதங்களில் வருடாந்த பேருந்து கட்டண அதிகரிப்புக்கு அமைய குறிப்பிடத்தக்க அளவில் பேருந்து கட்டணம் உயரும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை. கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் இது தொடர்பில் போக்குவரத்து அமைச்சருடன் விசேட பேச்சுவார்த்தையொன்று இடம்பெற்றது. இதன்போது ஜூலை மாதம் பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்படும் என அமைச்சரிடம் உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருந்தோம். பேருந்து இறக்குமதிக்கு அரசாங்கத்தால் வட் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பேருந்து கொள்வனவுக்கான விலை அதிகரிப்புக்கு நிகராக பேருந்து உதிரி பாகங்களுக்கான விலைகளும் அதிகரித்துள்ளன. ஆகையால் 12 பிரதான காரணங்களின் அடிப்படையில் வருடாந்த பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்பட உள்ளது. தற்போது 3 ரூபாய் நட்டத்துடன் பேருந்து சேவைகள் செயல்படுத்தப்படுகின்றன என்றார்.
அரசியலமைப்பின் 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் குறித்து அவரிடம் வினவிய போதே இவ்வாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அரசுமுறை விஜயம் நாட்டுக்கு சிறந்தது. மக்கள் விடுதலை முன்னணியைப் போன்று எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு எந்தவொரு எதிர்க்கட்சியும் வீதியில் பதாதைகளுடன் போராடவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அண்மையில் இந்தியாவுக்கு அரசமுறை பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அங்கு கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் நாட்டுக்கு முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. ஓரிரு பொதுவான விடயங்கள் மாத்திரமே வெளிப்படுத்தப்பட்டன. நெருக்கடியான நிலையில் இந்தியா இலங்கை நிபந்தனை அற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது என்பதை ஒருபோதும் மறக்க முடியாது. இரு நாடுகளுக்கும் இடையில் கைச்சாத்திடப்படும் ஒப்பந்தங்கள் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்படும் இணக்கப்பாடுகள் இலங்கையின் இறையாண்மையை முன்னிலைப்படுத்தியதாக அமைய வேண்டும். இந்தியாவுடன் இலங்கை அரசாங்கம் செய்து கொள்ளவுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து தீவிர அவதானம் செலுத்தியுள்ளோம். நாட்டுக்கு சாதகமாக அமையும் ஒப்பந்தங்களுக்கு நிபந்தனை அற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம். அரசியல் அமைப்பின் 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியம் அற்றது. காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்களை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளித்தால் தேவை இல்லாத முரண்பாடுகள் தோற்றம் பெறும். இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை நடைமுறைப்படுத்தப்பட்டது.
மாகாண சபை தேர்தல் கால வரையறை இன்றி பிற்போடப்பட்டு உள்ளமைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் அரச தலைவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமென தெரிவித்தார்.
தமிழ் மக்களை படுகொலை செய்த ஸ்ரீலங்கா படைத்தளபதிகளை பிரித்தானியா தடை செய்தும் சிங்கள அரசியல்வாதிகள் பலரும் அதற்கு எதிராக ஓரணியில் திகழ்ந்து தமது கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்றனர்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இல்லாத விமல் வீரவன்ச மற்றும் தயாசிறி ஜயசேகர ஆகியோர் இந்த தடைக்கு எதிராக கொக்கரிக்கின்றார்கள். அதிலும் தயாசிறி ஜயசேகர வெளிநாட்டிலுள்ள புலம்பெயர்ந்தவர்களால் தான் இந்த நிலைமை வந்ததாக கூறுகின்றார். இதில் சிங்களவர்களின் ஒற்றுமை எப்படி உள்ளது என்பதை பாருங்கள். ஆனால் நாங்கள்தான், அதாவது தமிழர்கள்தான் துண்டு துண்டாக பிரிந்து போய் நிற்கின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். நெடுந்தீவில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசார கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
ஆறாவது கிராம வட்டாரத்துக்குள்ளே இறங்கியிருக்கிறோம். ஒவ்வொரு 8 வட்டாரங்கள்லையும் ஒவ்வொரு ஒரு வட்டாரங்களாக நாங்கள் இந்த பிரச்சாரங்களை மக்களோட கதைக்கிறோம். இதில் இன்றைக்கு நாங்கள் 6வது இடத்துக்கு வருகை தந்திருக்கிறோம். மிக முக்கியமாக இந்த நெடுந்தீவு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் ஏன் கைப்பற்ற வேணும், அது அப்படி கைப்பற்றினால் அதில் என்ன நடக்கும்? கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக 1990ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும். இது வேறு வேறு சிலருடைய கைகளில் தான் இந்த பிரதேச சபை இருந்தது. வாகனங்களை எடுத்து சொந்தமாக பயன்படுத்தி கொண்டார்கள். 35 ஆண்டுகளில் இந்த வீதிகளை அவர்கள் போட்டதாக இல்லை, அல்லது இந்த மக்களுடைய வாழ்க்கையில் மேம்பாடடையக்கூடிய வகையில் மக்களுக்கு ஏதாவது செய்து கொண்டதாக நாங்கள் அறிய இல்லை. ஆனால் பல ஒதுக்கீடுகள் வந்திருக்கு, காண இல்லை என்று சொல்கிற அளவுக்கு நிலைமைகள் இருந்தது. போன 2018 எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் நீங்கள் தந்தனீங்கள். ஆனால் ஒரு பெரும்பான்மை இல்லாத காரணத்தால், அதுவும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் காரணமாக அந்த சபை கையை விட்டு போயிருந்தது. அது எங்கள்கிட்ட இருந்த ஒரு மாற்றங்களால் அது திரும்பவும் அவர்களோட கைக்கே போயிருந்தது. இம்முறை நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறது, இந்த சபையை, நெடுந்தீவு பிரதேச சபையை நீங்கள் எல்லாரும் சொன்னது போல் நெடுந்தீவு மக்கள் அதை ஆள வேணும். நெடுந்தீவார்களாக இருக்கிற நெடுந்தீவு மக்கள் அதை ஆள வேணும் என்றால் நீங்கள் பெரும்பான்மை பலத்தை தர வேணும். 8 வட்டாரத்திலையும் இந்த தமிழரசு கட்சி நாங்கள் இந்த இடத்துல ஆட்சி அமைப்போம். தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை, அவர்களுடைய வாழ்வுக்கான போராட்டம், அவர்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு, ஒரு கௌரவமான வாழ்வு, இந்த விடயங்களுக்காக தொடர்ச்சியாக சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை முன்வைக்கிற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கொள்கைகளுக்கும் அவருடைய அந்த அரசியல் கோட்பாடுகளுக்கும் அரசியல் சித்தாந்தங்களுக்கும் அமைவாக நாங்கள் ஒரு அடிப்படை அழகான இந்த ஊராட்சி மன்றங்கள் எங்களுடைய கைகளுக்கு வர வேண்டும். இது பிரதானமாக இந்த ஊராட்சி மன்றங்களின் ஊடாக நாங்கள் கல்வி சார்ந்த மேம்பாடுகளை செய்தல், சுற்றுலா சார்ந்த மேம்பாடுகளை செய்தல், வீதிகளை முக்கியமாக புனரமைத்தல், இடுகாடுகளை புனரமைத்தல் மற்றும் மருத்துவ ரீதியான மக்களுக்கான வழங்கக்கூடிய உப சேவைகளை வழங்குதல் போன்ற மிக முக்கியமான பணிகளை ஆற்றுவது இந்த பிரதேச சபையினுடைய கடமையாக இருக்கிறது. நாங்கள் எல்லாருமே ஒரு யாழ்ப்பாணம் என்ற ஒரு பெரிய குடாநாட்டில் இருந்து கடல் மைல்கள் நீண்ட தூரம் தாண்டி ஒரு பெரிய தீவு, ஒரு தனியான பிரதேச செயலாளர் பிரிவு, இந்த இடத்துல தான் எங்களுடைய இந்த பயணங்கள், எங்களுடைய அரசியல் பயணங்கள் நடக்கும். இந்த அரசாங்கங்கள் மாறி மாறி வரலாம். இலங்கையில் சிங்கள பௌத்த சிந்தனை கொண்ட அரசுகள் மாறி வரும். ஆனால் இவர்களெல்லாம் மாறி வந்து எதுவுமே நடத்த போகிறது.
திட்டமிட்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு தீர்வு கிடைக்காத நிலையில் மீண்டும் மத ரீதியான வன்முறையை தூண்டுவதற்காக சூப்பர் முஸ்லிம் மற்றும் சில இஸ்லாமிய அமைப்புகள் சில அரசியல்வாதிகளும் முயற்சித்து வருகின்றார்கள் என அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் கட்சி தலைவர் சிவதரிசன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஸ்டிக்கர் ஒட்டிய ஒரு நபர் கைது என்ற அடிப்படையிலே இஸ்லாமிய தமிழ் இஸ்லாமிய அரசியல் தலைவர்கள், முஜிப் போன்ற அரசியல் தலைவர்கள் வீதியிலே, அதாவது கொழும்பிலே வீதியிலே நின்று பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதை நாங்கள் பார்த்த பொழுது நாங்கள் பல நாட்கள் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனாலும் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு நபர் கைது செய்யப்பட்டாரோ அந்த விஷயத்தை தான் செய்வேன், முடிந்தால் இலங்கை அரசாங்கம் பார்க்கட்டும் என்று சொல்லி ஒரு விவாதத்தை அவர் விட்டிருக்கிறார். அதாவது என்ன விட்டிருக்கிறார் என்றால், நாடு முழுவதும் ஸ்டிக்கர் ஒட்டுவோம், அரசாங்கத்தை முடிந்ததை பார்க்க சொல்லி. இதுல என்னென்றால், உங்களுக்கு தெரியும், கிட்டடியிலே ஒரு இஸ்லாமிய நபர் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அதாவது ஒரு எழுத்து வடிவிலான ஒரு பயங்கரவாத சிந்தனையோட ஒரு அறிக்கை ஒன்று எழுதப்பட்டிருந்தார், கவிதை நடையிலே எழுதப்பட்டிருந்ததாகவும், அது இலங்கையில் இருக்கின்ற சிஐடி துறையினர் அதை பார்த்து உடனடியாக அந்த நபர் ஒரு பயங்கரவாத சிந்தனையோடு அந்த பதிவை செய்திருந்ததால அது சம்பந்தமான ஒரு விசாரணையை மேற்கொள்ளணும்னு சொல்லி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது இலங்கை அரசாங்கத்தின் பாதுகாப்பு துறை சார்ந்த விடயம். ஒரு அரசியல் தலைவர் இவருடைய முஜிப், இந்த அரசியல் தலைவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இலங்கையின் பாதுகாப்பு, இலங்கை மக்களுடைய பாதுகாப்பு கருதி ஒரு சிஐடி துறையினர் ஒரு நபரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட விடயத்தை தான் அந்த விடயத்தை செய்வன் அப்படின்றத ஒரு அரசியல் தலைவர் முன்னிற்கிறார். இப்ப இப்படியான சமூகத்தில் இருக்கும் பொழுது நாட்டுக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைக்கும் அநேக இளைஞர்களும் ஒரு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னென்றால், நாங்கள் இது குறித்து ஏன் கவனம் செலுத்துறோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், கடந்த வருடங்களில் 5 வருடத்துக்கு 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி இதே போன்ற ஒரு இளைஞன் சகரான் என்ற ஒரு நபரால தான் பாரிய தற்கொலை குண்டுவெடிப்பு ஒன்று நடைபெற்றது. அப்பாவி கிறிஸ்தவ மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதில் அநேகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது. அதிலே பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் அது ஒரு பேச்சு பொருளாக இருந்தது. ஏன் மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட ஆட்சியை கைப்பற்றுக்கும் முதல் இது சம்பந்தமான இந்த IS குண்டு சம்பந்தமான விடயங்களை முன்வைத்துதான் அவருடைய அரசியல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். ஆகவே இவ்வாறான அரசியல் நடவடிக்கையிலே நாட்டின் பாதுகாப்பு கருதி இவ்வாறான ஒரு கைது நடவடிக்கை செய்த பொழுது இந்த ஊடகவியலாளர் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டினா கைதா என்ற தலைப்பில் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இவரை நீங்க நல்லா பார்த்துக்கொள்ளணும். அதே போன்று இந்த ஊடக அறிக்கையிலே இந்த நபர், அதாவது இவருடைய பேர் வந்து ரசிம், இவர் பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்கின்ற மக்கள் அப்பாவியா கொலை செய்யப்படுகிறார்கள், காசாவுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அடிக்கடி வந்து இலங்கையில் இருக்கின்ற தமிழர்களுக்கு இந்த தகவல்களை இவர் ஊடகம் வாயிலாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உண்மையில் கேட்கின்றோம், இஸ்ரேல் காசா பாலஸ்தீன பிரச்சனை அது சர்வதேச நாடுகள் ரீதியாக அவர்கள் பார்த்துக் கொள்ள விடயம். இந்த நாடு வந்து மூவின மக்களும் சேர்ந்து வாழ்கிற நாடு.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் பிரதமர் பதவியில் மாற்றம் செய்யப்படக்கூடிய சாத்தியம் உண்டு என மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
மேலும் பிரதி நிதி அமைச்சர் பதவியிலும் மாற்றம் செய்யப்படலாம் என அவர் ஊகம் வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக கணக்கில் காணொலி ஒன்றை பகிர்ந்துள்ளார். தற்போதைய பிரதமர் கரணி அமரசூரியவிற்கு பதிலாக பிமல் ரத்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதி நிதி அமைச்சர் பதவிக்கு ஒரு தொழில் அதிபர் நியமிக்கப்படலாம் என்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வருண ராஜபக்ச கடந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மேல் மாகாண சபை குழு தலைவராக கடமையாற்றியுள்ளார் என்பதுடன் தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றுகின்றார். இதேவேளை இந்த தகவல் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது மக்கள் விடுதலை முன்னணியோ இதுவரையில் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதனையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 6 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் தற்போது அது தொடர்பான விடயங்கள் அரசியல் பரப்புகளில் பேசுபொருளாகியுள்ளது. அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தேர்தல் பிரச்சார மேடையில் தெரிவித்த கருத்தை அடுத்து இந்த விடயம் பேசுபொருளாகியுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிகளை நாங்கள் எதிர்வரும் 21ஆம் திகதி உலகிற்கு அடையாளப்படுத்துவோம் என அனுர கூறியுள்ள நிலையில் அடுத்த 19 நாட்களும் இலங்கை மக்களுக்கு நீதி தொடர்பிலான முக்கிய எதிர்பார்ப்புமிக்க நாட்களாக காணப்படுகின்றன.
குழந்தைகள் உட்பட 277 பேரின் உயிரை பறித்த இந்த தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவர்கள் யார் என்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்ன எனவும், தாக்குதலின் பின்னணியில் அரசியல் இருந்ததா, அரசியல் இருந்திருந்தால் அந்த அரசியல்வாதிகள் யார், தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா, தாக்குதல் குறித்து முன்கூட்டியே உளவுத்துறை தகவல் கிடைத்தும் தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத பொறுப்பானவர்கள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா என்று நாட்டு மக்கள் உட்பட சில அரசியல் தலைமைகளும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த தாக்குதல்களில் 45 வெளிநாட்டினர், 3 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் 8 குண்டுவெடிப்பாளர்கள் உட்பட 277 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி செய்தது. நாட்டின் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனவும் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க, பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சராக இருந்த ருவான் விஜயவர்தனவும் ஆகியோர் பணியாற்றினர். இந்த ஆட்சி காலத்தில் அதன் பின்னரான நாட்களிலும் ஆட்சி அமைத்த அரசாங்கங்கள் இவ்வாறான தீர்வை வழங்காமலேயே இருந்து வந்துள்ளன. உயிர்த்த ஞாயிறு அன்று கொச்சிக்கடையில் உள்ள புனித அந்தோணியார் தேவாலயம், நீர்கொழும்பில் உள்ள புனித செபாஸ்டியன் தேவாலயம், மட்டக்களப்பில் உள்ள சியோன் தேவாலயம், சாங்ரிலா கோட்டல், கொழும்பின் சினமன் கிராண்ட் கோட்டல், கிங்ஸ்பரி கோட்டல் போன்ற இடங்களில் குண்டுகள் வெடித்தமை இலங்கையுட்பட உலக மக்களை சோகத்தில் ஆழ்த்திய நாளாகும். இவ்வாறான பின்னணியிலேயே எதிர்வரும் 19 நாட்களுக்கு மிகவும் முக்கியமான தினங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த நிலையில் ஜனாதிபதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை குறித்து அண்மையில் கூறிய விடயங்கள் பின்வருமாறு அமைந்திருந்தன. ஏப்ரல் 21க்கு முன்பு தாக்குதலுக்கு காரணமான கணிசமான எண்ணிக்கையிலான நபர்களை அம்பலப்படுத்துவோம் என்று நம்புகின்றோம். ஏப்ரல் 21க்கு முன்பு உறுதியான தீர்வு கிடைக்கும். விசாரணைகள் முடிவு இதனையே வெளிப்படுத்துகின்றன. தாக்குதல்கள் தொடர்பான புதிய விசாரணைகளின் முடிவுகள் வரும் நாட்களில் வெளிப்படுத்தப்படும். என்றும் ஊனமுற்றவர்களாகவும் பாதிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
1000 தமிழ் சொற்களுக்கு அதன் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாக கூறி சாவகச்சேரியைச் சேர்ந்த 2.5 வயது சிறுமி ஒருவர் அசத்தியுள்ளார். சிறுமியின் குறித்த அசாத்திய திறனை கின்னஸ் சாதனை புத்தகத்தில் பதிவதற்கான முயற்சியில் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர்.
படிக்கிறத பார்த்து அண்ணா கேட்டவா, ஒரு நாள் தானே நான் இருந்து அவாவுக்கு சொல்லி கொடுக்கல, இவாவுக்கு தேவைன்னு நான் படிக்க வலிக்கிட அதை கிரகிச்சு தான் சொல்ல வலிக்கிட்டவா. இப்போ ரீசெண்டாக தானே ஒரு 2-3 மாதத்துல இதை நிறைய அவதானிச்சேன். நான் மறந்து போய் இதை எப்படி கண்டு யோசிச்சா இவா சொல்லுவா அது இதுதான் இதுதான் இதாண்டு ஏதாவது வேலை செய்து கொண்டிருப்பா. ஆனால் நான் படித்து கொண்டிருக்கிறத கேட்டுக்கொண்டிருப்பா.
இருக்கிறீங்க?
இல்லை, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆனால் இனி இவைக்கு தேவையாண்டு இப்போ இங்கிலீஷுகள் அதுகள் படிக்க இல்லை. இவ அதை கிரகிச்சு சொல்ல வலிக்கிட்டவா.
அம்மா காண அம்மா
என்னிட்ட பெரிய ஃபோன் இல்லை. இரவில் இவர் வரைகளில் ஃபோனில் இருக்கிற விஷயங்கள் தேவையானதுகளை எழுதி வச்சுட்டு நான் அடுத்த நாள் பாடமாக்குவேன். இப்போ இவாவுக்கு இந்த ஆர்வம் வந்த பிறகு அதை இவா கேட்டு சொல்ல வலிக்கிட்டவா.
அம்மா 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 அம்மா
இதுக்கு முதல் வேறு யாரும் இப்படி ஏதாவது செய்திருக்கணுமா?
இல்லை, இது பிளாஸ் கார்டு காட்டி தான் செய்திருக்கேன்.
அம்மா
வாரம் பொறுங்க, பிளாஸ் கார்டு காட்டி தான் செய்திருக்கணும். ஆனால் அப்படி நினைவு வச்சு சொன்னதை நான் பார்க்கல, தேடி பார்த்தேன்னா ஆனால் அப்படி தெரியல.
இப்போ இந்த சாதனை செய்யணுன்ற முயற்சி என்னன்றது அந்த உருவானது.
எனக்கு செகண்ட் பேபி கிடச்சி வீட்டிலான் இருந்தேன் நான். அப்போக்கெல்லாம் அந்த நான் படிக்கிறத பார்த்து இவாவுக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்குன்னுட்டு இப்போ ஒரு 3 மாதத்துக்குள்ள தான் இவ்வளவு வேர்ட்ஸும் கொண்டு வந்தேன் நான். ஒரு 600 வேர்ட்ஸ் இப்போ ஒரு 3 மாதத்துக்குள்ளே இவா படித்தது. அதுவும் ஃபுல் டைமாக நான் படிக்க மாட்டேன். அது இன்றைக்கு படித்தா எத்தனை நாளால் கேட்டாலும் அதை சொல்லுவாள்.
எப்படி அறிஞ்சு கொண்ட நீங்க அந்த?
இந்த ஊறுகாய் பிக்கிலன்றது ஒருக்கா நான் படித்தேன். அதை கேட்டுட்டு விடிய எழும்பி கேட்க கேட்க சொன்னவா. இதை
இப்போ எத்தனை வயசு பிள்ளைக்கு?
2.5 வயசுன்னா
இப்ப எத்தனை சொல்ல சொல்லுவா?
1000 சொல் சொல்லுவா.
சொல்லுவா.
ஓ, 1000 சொல் சொல்லுவா. அது மனுத்தியானமாக இருந்தாலும் சரி, எல்லாம் பறவைகள், மிருகங்கள், தொழிற்பெயர்கள், வினை சொற்கள், பருவகாலங்கள், மற்றது இடங்கள், மரங்கள், பூக்கள், அந்த அப்படி 1000 சொல் சொல்லுவா.
அம்மா
கரண்டிவாயன்,
பூண்டு
பறவைகள்,
பேஸ்
கோழி, மயில், ஆந்தை, நாரை, காண.
கென் மிக அவர் செக்.
இந்திய இலங்கை மீனவர்களின் பிரச்சினைக்கு நல்ல தீர்வை காண்பது கூறிய நல்ல சமிக்கையாக தமிழக மீனவர்களின் சந்திப்பு அமைந்தது என வடக்கு மாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அனிலிங்கம் அனுராசா தெரிவித்தார்.
எங்களை பொறுத்தவரையிலே அந்த கலந்துரையாடல் மீனவர்களோடு கலந்துரையாடினாலும் சரி, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளோடு கலந்துரையாடினாலும் சரி, அதே போன்று கடற்றொழில் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். உண்மையிலே அந்த கலந்துரையாடல் வரவேற்கக்கூடிய விஷயமும் எதிர்காலத்தில் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை மிக விரைவிலே தீர்ப்பதற்குரிய சமிக்கையை தமிழ்நாட்டு மீனவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அதிலும் அந்த இழுவை மடியை தாங்கள் நிறுத்துவதற்கு சாதகமாக பரிசீலித்து நிறுத்தி இரு நாட்டு தொப்புள் கொடி உறவும் எங்களுடைய கடல் சூழலையும் பாதுகாப்பதற்கு அவர்கள் தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை எங்களுக்கு தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் எங்களால் சொல்லப்பட்ட விடயம், அரசாங்க மட்டத்திலே இதை கொண்டு சென்று இரு நாட்டு மீனவர்களின் அண்ணன் தம்பியோ தொப்புள் கொடியாக இருந்து இதை பேசி தீர்ப்போம். இரண்டு நாட்டு கடல் சூழலை பாதிக்கின்ற இழுவை மடியை நிறுத்துவதை நாங்கள் வரவேற்கின்றோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை மிக விரைவிலே மீனவ மட்ட அரச மட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்து முன்கொண்டு செல்வோம். அதே போன்று காரைக்கால், நாகப்பட்டினம் மீனவர்களோடும் அடுத்த கட்ட கலந்துரையாடலுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எது எப்படியாக இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு பிற்பாடு இரு நாட்டு மீனவ சமூகங்களும் எடுத்த முடிவின் அடிப்படையிலே அது மகிழ்ச்சி அளிக்கிறது, வெற்றி அளிக்கிறது, நிரந்தர தீர்வு நோக்கி நகரும் என்ற நம்பிக்கையோடு வடக்கு கடற்றொழில் சமூகம் தயாராக அடுத்த கட்ட நடவடிக்கை எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றோம். அதே நேரம்தான் பாரத பிரதமரும் இலங்கைக்கு வருகின்றார். அவரும் இதை கரிசனை காட்டி இரு நாட்டு உறவு தொப்புள் கொடி இந்திய இலங்கை கூடிய உறவுகளை வலுப்படுத்துவதற்கு இது தடையாக இருக்காமல் சுமூகமான தீர்வை எட்டுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராசாவின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது.
அவர்கள் தாங்கள் வெற்றி பெறுவதற்காக மக்களை ஏமாற்றி மக்கள் முன் நடனமாடி செய்கின்றார்களே தவிர அவர்கள் உளமாற இந்த நியாயங்கள் மக்கள் முன் வழிகொன்றப்பட வேணும், இந்த நியாயங்கள் மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற எண்ண கரு அவர்களுடைய அடிமனதில் இல்லாததுதான் இப்பேற்பட்ட நடவடிக்கைகளுக்கு முக்கியம்.
அவ்வாறானவரிடம் இவ்வாறான கோரிக்கைகளை முன்வைத்து என்ன பலன் என்ன எதிர்பார்க்கின்றீர்கள்?
இப்போ என்பிபி அரசு அதை அடிக்கடி சொல்லுவோம், நாங்கள் 5 மாதம் 6 மாதம் 4 மாதம் என்று. உண்மையாகவே ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நீண்ட நாட்கள் கொஞ்சம் தேழ்வதா சரியோ, அதை நாங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் எப்படி கர்தினால் அவர்களின் கோரிக்கையை செவிமடத்து ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி அசாத் சுவிசிலிருந்து கொண்டு வந்து கன உண்மையால் வழிகொண்டு வந்து மிக உற்சாகமாக செயற்படுகின்றார்களோ, உங்கள் கண்முன் உயிரோடு இன்றைக்கும் உயிரோடு இருக்கின்றவர்கள் உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட எங்களோட சொந்தங்களுக்கு என்ன நடந்தது? முதலாவதாக இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்றது ஒரு வார்த்தையில அனுரகுமார திசநாயக்க அவர்கள் சொல்ல வேண்டும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னதாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு உண்மையாக என்ன நடந்தது, பிறகு நீங்கள் எப்படி நடந்த, எப்படி போச்சு, என்ன நடந்து, எங்கே இருக்கணும் இல்லையா, இதுகளை பற்றி கதையை விட்டுட்டு உண்மையாக என்ன நடந்தது? முதலைக்கு அவர்கள் உணவாக வீசப்பட்டார்களா அல்லது நடுக்கடலுக்குள் கொண்டு போய் அவர்களை எல்லாம் தூக்கி போட்டு அழிச்சீர்களா, என்ன நடந்த என்ற உண்மையை 100% எதிர்பார்ப்போடு நாங்கள் அனுரகுமார திசநாயக்காவை நம்பி இருக்கிறோம். அந்த உண்மையை முதல் கொண்டு வர வேண்டும் என்று வினயமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கேட்டிருக்கின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் எதிர்வரும் 15ஆம் திகதி முதல் TIN இலக்கம் கட்டாயம். இலங்கையை வந்தடைந்த ஜப்பானிய போர்க்கப்பல்கள். படலந்தை பின்னணியில் ரணிலின் மறைக்கப்பட்ட முகம் அம்பலப்படுத்தும் அனுர தரப்பு. செவ்வந்தி பதுங்கியிருப்பதாக ஹோட்டல் ஒன்றை சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜூலையில் உயரும் பேருந்து கட்டணம். 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச தேவையில்லை, மஹிந்த தரப்பு வலியுறுத்தல். ஓரணியில் திகழும் சிங்கள தலைமைகள், துண்டு துண்டாக பிளவுபட்டுள்ள தமிழர்கள், ஸ்ரீதரன் வேதனை. இலங்கையில் பிரதமர் பதவியில் மாற்றமா? அனுர அரசாங்கத்தின் முக்கிய பதிலுக்காக காத்திருக்கும் நாட்டு மக்கள். அரசியல்வாதிகள் மத ரீதியாக வன்முறையை ஏற்படுத்த முயற்சி, சிவதர்சன் கோரிக்கை.
2.5 வயது சிறுமியின் அசாத்திய திறன் சாதனை புத்தகத்தில் பதிவதற்கு பெற்றோர் முயற்சி. இந்திய இலங்கை மீனவர்களின் பிரச்சினைக்கு நல்ல தீர்வு அன்னலிங்கம் மன்னராசா. அடக்குமுறைக்கு எதிராக ஆவேச பேச்சு தம்பி தம்பிராசா.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.